வரலாறு என்பது வெறும் பாடப்புத்தகம் அல்ல, அது நம் பாட்டன் பூட்டன் எழுதிய இரத்த சாசனம். இன்று நாம் கொண்டாடுவது ஒரு சாதாரண பெண்ணின் பிறந்த நாள் மட்டுமல்ல. ராமநாதபுர சமஸ்தானத்தில் ராஜா செல்லமுத்து விஜய ரகுநாத சேதுபதியின் மகளாய் பிறந்து ஒரு ஆண் சிங்கத்தை போல் வளர்த்த வீரமங்கை வேலுநாச்சியாரின் பிறந்த நாள். வரலாறு என்பது எப்போதும் அதிகாரம் படைத்தவர்களால் எழுதப்படுவது மட்டுமல்ல, சில நேரங்களில் அதிகாரத்தை எதிர்த்து நிற்பவர்களால் உருவாக்கப்படுகிறது. நம் தலைவர், வெற்றி தலைவர் விஜய் அவர்களைப் போல. இந்தியாவின் முதல் பெண் அரசி வேலுநாச்சியார். கணவர் முத்து வடுகநாதர் சிவகங்கை மன்னர் அவர்கள் கொல்லப்பட்ட பிறகு ஒரு பெண்ணாக அழுது முடங்கவில்லை. அவர் அழவும் இல்லை, அவள் தளரவும் இல்லை. அவர் அமைதியாய் திட்டம் தீட்டினார், அமைதியாய் போராடினார். அந்த அமைதிதான் ஆங்கிலேயரை நடுங்க வைத்தது. அதே அமைதிதான் நம் வெற்றி தலைவர் விஜய் அவர்களை பார்த்து ஆளும் அரசிலிருந்து அனைத்து களவாணி கூட்டங்களும் அஞ்சுகிறது. பெண் என்றால் அச்சம், மடம், நாணம் இருக்க வேண்டும் என்று உலகம் சொன்னபோது, இல்லை, பெண்ணுக்கு வீரம்தான் முதல் அழகு என்று நிரூபித்தவர் வீரமங்கை வேலு நாச்சியார். அவர் கையில் இருந்தது சாதாரண ஆயுதம் அல்ல. சுழன்று சென்று எதிரியின் தலையை கொய்துவிட்டு மீண்டும் தன் கைக்கே வரும் வளரி, சுழற்றி அடித்தால் பகைவனை நிலைகுலைய வைக்கும் சிலம்பம், காற்றை கிழித்து செல்லும் வாள்வீச்சு. அன்று அந்நியனை விரட்ட வேலு நாச்சியார் வளரி வீசினார். இன்று நம் தமிழ்நாட்டை சூழ்ந்துள்ள இருளை விரட்ட, ஊழலை அழிக்க நம் தளபதி விஜய் அவர்கள் கையில் எடுத்திருக்கும் ஆயுதம்தான் தமிழக வெற்றி கழகம். வளரி எப்படி குறி தவறாமல் எதிரியை அடித்துவிட்டு திரும்புமோ, அதே போல நம் தளபதியின் ஒவ்வொரு தொண்டனும் திட்டமும் ஒவ்வொரு சொல்லும் மக்களின் மனதை வென்று வெற்றியோடு திரும்புவோம். வேலுநாச்சியார் கையில் இருந்தது வளரி, இப்பொழுது நம் தளபதி கையில் இருப்பது நம் மக்கள் மட்டும்தான். தமிழ்நாட்டின் பெரிய சக்தி, நம் தலைவர் விஜய் அவர்களின் பெரிய சக்தி இதே மக்கள்தான். அன்று வேலுநாச்சியார் போராடியது தர்மத்தை நிலைநாட்ட, நீதியை மீட்டெடுக்க. இன்று அதே தர்மத்தை மீட்டெடுக்க, நீதியை மீட்டெடுக்க தமிழகத்திற்கு ஒரு புதிய தலைமை தேவைப்படுகிறது. ஊழலையும் மக்களையும் துயரையும் விரட்ட நமக்கு கிடைத்திருக்கும் நவீன ஆயுதம் தமிழக வெற்றி கழகம்.
வரலாறு திரும்பும் சிவகங்கை சீமையின் தீரம் இப்போது தமிழக வெற்றி கழகத்தின் வழியாக கோட்டையை நோக்கி பாயும். தளபதி விஜய் அவர்களின் வழியில் சாதி மத மேதமில்லாமல் லஞ்ச லாவண்யமற்ற ஒரு புதிய தமிழ்நாட்டை படைப்போம். இன்று வேலுநாச்சியார் அவர்களின் பிறந்த நாளில் உறுதியேற்போமா? இன்று வேலுநாச்சியார் பிறந்த நாளில் அவர்கள் மீது ஆணையிட்டு, நம் தளபதி விஜய் அவர்கள் மீது ஆணையிட்டு, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் வெற்றி நிச்சயம். ஒவ்வொரு பெண்களுக்குள்ளேயும் வேலுநாச்சியார் இருக்காங்க. அதனால தான் நமக்குள்ள அந்த போராட்ட குணம் வருது. இன்னைக்கு இத்தனை பெண்கள் இங்கே வந்திருக்கிறதுக்கு காரணம் நமக்குள்ள இருக்க வேலுநாச்சியார் மட்டும்தான். அப்புறம் இந்த விஷால் பட காமெடியில் சொல்லுவாங்கல்ல, ஒரு டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது எந்த ஊருக்கு அடிங்கடா இவளுங்க, இந்த குத்து குத்துறாளுங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இந்த மாதவரம் தொகுதி பொண்ணுங்க ஃபஸ்ட் டைம் பேசுகிறாங்கன்னு மாவட்ட தலைவர் சொன்னார். எந்த ஊருக்காரங்கம்மா நீங்கள்லாம் இப்படிலாம் பேசுகிறீங்க, உங்கள் பேச்சை பார்த்து உண்மையிலேயே வந்து மிரண்டு போயிட்டேன். திமுக பயப்படுது, நம்ம தலைவர் விஜய் அவர்களை பார்த்து பயப்படுது பயப்படுதுன்னு நீங்கள், அவர் வந்து வாயில்லா பூச்சிங்க, அவரை பார்த்து பயப்படலை. உங்களை மாதிரி 4 பொண்ணுங்கள் தெருமுனை கூட்டத்தில் பேசுகிறீங்க பாருங்க, இதை பார்த்தே பயந்து போய் உட்காந்துருக்காங்க. நான் வந்து பிஜேபியில் இருந்து நம்ம தாவேக்காக்கு வந்த ஒருத்தி, ஒரு 8 வருஷமாக பிஜேபியில் பயணம் பண்ணியிருக்கேன். இது நாள் வரைக்கும் நம்ம அண்ணன் வந்து பொதுச் செயலாளர் அண்ணன் வந்து நான் இந்த கட்சிக்கு வந்ததும் என்கிட்ட அவர் முதல்ல சொன்னது, அம்மா கட்சியில் என்ன பொறுப்பு கொடுக்கணும் உங்களுக்கு, என்ன செய்யணும் உங்களுக்குன்னெலாம் பேசினார். அண்ணன்ட்ட நான் சொன்னது, அண்ணன் நான் எதுவுமே அப்படியெல்லாம் கேட்டு வரல, நான் வந்து தளபதி அவர்களுக்காக நான் உழைக்கணும், இந்த 2026 அவர் ஆட்சி அமைக்கிறதுக்காக அதில் ஒரு பங்கு என்னோட தான் இருக்கணும்னு சொன்னேன். அவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக எங்களோட கொள்கை தலைவர் வேலுநாச்சியாரோட வம்சாவளியில் வந்த நீங்கள் எங்களோட இணையிறது ரொம்ப சந்தோஷம். அவர் எனக்கு கொடுத்த ப்ராமிஸ் என்னென்னா, நீங்கள் இது வரைக்கும் கட்சிகளில் இருந்து வந்திருக்கீங்க, உங்களுக்கு மற்ற இடத்துல கொடுத்த மரியாதையை விட நாங்கள் கொடுக்குற மரியாதையை மட்டும் நீங்கள் பாருங்கள், என்னை நம்பி வாங்கன்னு சொன்னார். ஆனால் இன்னைக்கு நான் அதை உணர்ந்தேன். நம்ம மாவட்ட இந்த தெருமுனை கூட்டத்துக்கு வந்து நின்னதுமே நம்மளோட பொறுப்பாளர்கள் 2 பேர் வேகமாக வந்து அக்கா தண்ணி குடிங்கன்னு 2 பாட்டில் தண்ணி பாட்டில் கொடுத்தாங்க. இது வரைக்கும் இந்த 8-9 வருஷ அரசியலில் யாரும் எனக்கு தண்ணி பாட்டில் கூட வாங்கி கொடுத்தது கிடையாது. தமிழக வெற்றி கழகத்தில் மட்டும்தான் அந்த பண்பு. நம்மளை நோக்கி ஒருத்தர் வர்றாங்க அப்படின்னா அக்கா காஃபி குடிங்க, இந்தாங்க தண்ணி அப்படின்னு ஒரு கவனிக்கணும், ஒரு ஒரு நம்மளை அப்படி கவனிக்கணும்னு அவங்களுக்கு தேவையில்லை. அவங்களுக்கு இருக்க பிஸியில் அவங்க அடுத்தடுத்து என்னன்னு பார்க்கலாம். பட் அந்த ஒரு பண்பை தான் நம்ம வெற்றி தலைவர் விஜய் அவர்கள் நம்ம தொண்டர்கள் எல்லாருக்கும் விதைச்சிருக்காருன்றதை நான் பார்த்தேன். ரொம்ப பெருமையாக இருக்குது வெற்றி கழகத்தில் இணைஞ்சது. அதே மாதிரி பஸ்ஸில் மரியாதையே கொடுக்க மாட்டாங்களாம். எப்படி கொடுப்பாங்க? நீங்கள் பெண், பெண்ணுக்கு திமுக அரசுல மரியாதை கிடைக்கும்னு எதிர்பார்க்காதீங்க. நம்ம ஆட்சி வரட்டும், 2026 இங்க இருக்க பெண்கள் எல்லாரும் அன்னைக்கு தான் மரியாதைனா என்னன்றதை உணருவாங்க. டிவிகே கூட்டம் வந்து மாசுக்கு கூடுன கூட்டம், ஆனா திமுக கூடுன கூட்டம் காசுக்கு கூடுன கூட்டம். இங்க இருக்க கூட்டத்துல யாரும் 200 ரூபாய் வாங்கிட்டு வந்து உட்காரலைங்க. அதனாலதான் வந்து நமக்கு கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லும் போது நிறைய பேர் இந்த யூடியூப்ல எல்லாம் பேசும்போது நிறைய பேசுறாங்க திமுகக்கு சார்பா. 200 ரூபாய் வாங்கிட்டு பேசுறவங்க அப்படிதான் பேசுவாங்க. இங்க இருக்க பெண்கள் உண்மையான வெறியோட, உண்மையான அன்போட, நாளைய நலன் கருதி, மக்களோட நலன் இதுதான், இது வேணும் எங்களுக்கு அப்படின்றத கருதி பேசுறதுனால நமக்கு கொஞ்சம் விவேகமும் கோபமும் அதிகமாக இருக்கிறது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அணில் குஞ்சு மாதிரி தான் நம்மளாம். ஓகே, நீங்கள் எல்லாம் செடி வைங்க, மரம் வைங்க, எல்லாம் வச்சு தண்ணி ஊற்றுங்க, எல்லாம் நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, கடைசியாக வர்ற அதில் வர்ற கொய்யா பழத்தையும் மாதுளம் பழத்தையும் யார் சாப்பிட போகிறா? நம்ம அணில் குஞ்சுக்க தான் சாப்பிட போகிறாங்க. அதனால இந்த 2026 அணில் குஞ்சுகள் எல்லாரும் அந்த கொய்யா பழத்தை சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்கும். திமுக ஆட்சியை வந்து வீட்டுக்கு அனுப்புறதுக்கான நேரம் வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷம் மாதவரம் தொகுதியில் வந்து இந்த மாதிரி ஒரு விவேகமான பெண்களை பார்க்குறது. நான் ஃபஸ்ட் டைம் இந்த தொகுதிக்கு வந்திருக்கேன். இந்த மாவட்ட தலைவர் விஜய் பிரபு அவர்களுக்கு ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். அவருக்கு வந்து பெரிய பலமே என்னன்னா இந்த ஏரியாவில் உள்ள பெண்கள். நம்ம வெற்றி தலைவர் விஜய் அவர்களோட பலமே பெண்கள் தான். ஆனால் இந்த தொகுதியில் நீங்கள் எதை பற்றியும் கவலையப்பட வேணாம், அவங்க பார்த்துப்பாங்க. உங்கள் வேலையெல்லாம் மிச்சம் பண்ணுற மாதிரியான பெண்கள் உங்கள் தொகுதி பெண்கள். இவங்களை கையில் வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்து நீங்கள் தான் இந்த தொகுதியோட எம்எல்ஏவாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம் உங்கள் எல்லாரையும் சந்திச்சது. வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்களுக்கு வீர வணக்கம். நன்றி. உங்கள் மரத்தமிழச்சி ரஞ்சனா நாச்சியார்.